பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ள நிலையில் மானிய விலையில் அடிப்படை பொருட்கள் கிடைக்க மடானி அரசு வழிவகுத்துள்ளதாக அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளரான ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். பி நாற்பது தரப்பினருக்காக அரசாங்கம் பிரத்யேகமாக மானிய விலையில் அடிப்படை பொருட்களை வழங்கி வருகிறது. அதன் முக்கிய அம்சமாக பிரைஸ் கேச்சர் எனும் செயலியை கே பி டி என் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக மானிய விலையிலான பொருட்களை கண்டறிந்து பயன் பெறலாம். அதோடு மானிய பொருட்களை பெறவும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படும் வணிக தளங்களை புகார் அளிக்கும் வகையிலும் இச்செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பி டி பி டி என் கல்வி கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய கல்வி கடனுதவி துறை தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பல்கலைக்கழகத்தில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் பங்கேற்பதாகவும் முதற்கட்டமாக அவர்களில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மாணவர்களுக்கு கல்வி கடன் உதவியான பி டி பி டி என் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பி டி பி டி என் கடனுதவி கிடைக்காதவர்கள் மீண்டும் பதிவு செய்யும்படியும் வலியுறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வீடுகளை கட்டிய மூன்று வீடுகளின் கட்டுமானங்களை ஸ்லாயாங் நகராண்மை கழகம் தகர்த்தது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டதாகவும் இரண்டு ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த நிலையில் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்லாயாங் நகராண்மை கழகம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு வீடமைப்பு சட்டத்தை மீறி வீடுகள் கட்டப்பட்டதால் இந்நடவடிக்கையை எடுத்துள்ளதாகவும் பொது இடங்களை ஆக்கிரமிப்பு செய்யும்படியான நடவடிக்கைகளை தவிர்க்கும்படியும் ஸ்லாயாங் நகராண்மை கழகம் வலியுறுத்துகிறது. மைக்ரோசாப்ட் இன்று தனது விண்டோஸ் சாதனங்களை பாதிக்கும் சிக்கல்கள் மூன்றாம் தரப்பு மென்பொருள் தளத்தின் புதுப்பித்தலில் இருந்து கண்டறியப்பட்டதாக தெரிவித்துள்ளது. மைக்ரோசாப்ட் செய்தி தொடர்பாளர் நிறுவனம் சிக்கலை ஒப்புக்கொண்டதாகவும் அதற்கான தீர்வை எதிர்பார்க்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். மூன்றாம் தரப்பு மென்பொருள் இயங்கு தளத்திலிருந்து புதுப்பித்தலின் காரணமாக விண்டோஸ் சாதனங்களை பாதிக்கும் ஒரு சிக்கலை தாங்கள் அறிவோம் என்றும் இதற்கு ஒரு தீர்வு வரும் என்று தாங்கள் எதிர்பார்ப்பதாகவும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இன்று அதிகாலையில் முன்னூறு கிலோமீட்டர் அல்லது நான்கு மணி நேரத்திற்கும் மேலான பயணங்களுக்கு இரண்டாவது ஓட்டுநர் இல்லாமல் பயணித்த பதினேழு எக்ஸ்பிரஸ் மற்றும் சுற்றுலா பேருந்துகளுக்கு சாலை போக்குவரத்து துறை சம்மன் அனுப்பியுள்ளது. பினாங்கு ஜே பி ஜே இந்த வாகனங்களை குறிவைத்து சிறப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஜூரு மற்றும் சுங்கைடுவா சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவில் தொடங்கி நான்கு மணி நேரம் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இது அனைத்து பொது போக்குவரத்து, குறிப்பாக விரைவு பேருந்துகள் உட்பட போக்குவரத்து விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து மொத்தம் இருநூற்று இருபத்தி ஆறு எஸ்பிஎம் முடித்த மாணவர்களுக்கு சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை துணை அமைச்சருமான டத்தோ ஆர் ரமணன் ஊக்கத்தொகையாக மொத்தம் ஒரு லட்சத்து இருநூற்று ஐம்பது வெள்ளி வழங்கினார். இது அவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்துவதையும் எதிர்காலத்தில் சிறந்த வெற்றியை பெற மாணவர்களை தூண்டுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். இது போன்ற உன்னதமான முயற்சிகள் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு நாட்டின் கல்வி தரத்தை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த உதவும் என்று தாம் நம்புவதாக அவர் தெரிவித்தார். மலேசியாவின் பதினேழாவது மாமன்னராக ஜொகூர் சுல்தான் சுல்தான் இப்ராஹிம் நேற்று இஸ்தானா நெகாராவில் பதவியேற்றது குறித்து ஃபேஸ்புக்கில் வைரலான எந்த அதிகாரப்பூர்வ தகவலையும் ஆங்கிலத்தில் பதிவேற்றவில்லை என்று ஆர் டி எம் இன்று தெளிவுபடுத்தியுள்ளது. மலேசிய ஒலிபரப்புத்துறையின் மக்கள் தொடர்பு பிரிவு ஒரு அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஆர் டி எம்மின் அதிகாரப்பூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் தோன்றியிருப்பது ஃபேஸ்புக் அமைப்பின் தானியங்கி மொழிபெயர்ப்பு என்று தெரிவித்துள்ளது. பயனர்கள் தானியங்கி மொழிபெயர்ப்பை செயல்படுத்தினால் ஆங்கில மொழிபெயர்ப்பு தோன்றும். ஃபேஸ்புக் அமைப்பின் ஆங்கில மொழிபெயர்ப்பு தவறானது. ஆர் டி எம் மாட்சிமை தங்கிய மாமன்னரின் பதினேழாவது முடிசூட்டு விழா தொடர்பாக எவ்வித தவறான உள்ளடக்கத்தையும் பதிவேற்றவில்லை என்று ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.